அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது பதினாறு வெள்ளிக்கிழமைகள் அம்பாள் கோவிலில் ஏற்ற வேண்டிய அற்புதமான தீப வழிபாட்டு முறையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தீபம் ஏற்றுவதனால நமக்கு என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, பொருளாதார வளர்ச்சி நிச்சயமாக ஏற்படும். கணவன் மனைவி உறவு என்பது எப்பொழுதும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். அதற்கு தான் இந்த தீபம். இந்த தீபத்தை மகாலட்சுமி தாயார் கோவிலில், அதாவது விஷ்ணுமூர்த்தியோட தாயார் வந்து இருக்கக்கூடிய கோவிலாகவும் இருக்கலாம், அல்லது தாயார் சன்னிதானம் மட்டுமே இருக்கின்ற கோவிலாகவும் இருக்கலாம். விஷ்ணுமூர்த்தியினுடைய அவதாரங்கள், அது எந்த அவதாரமாக இருந்தாலும் பரவாயில்லை, அங்கு வந்து அம்பாள் வந்து இருக்கக்கூடிய சன்னிதானத்திற்கு எதிரில் ஏற்றலாம். இப்போது கிருஷ்ணர் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே ஏற்றலாம். நரசிம்மர் ஆலயம் இருக்குது அப்படின்னா அங்கே ஏற்றலாம். பத்மாவதி தாயார் ஸ்ரீனிவாசர் இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே ஏற்றலாம். விஷ்ணுமூர்த்தி மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க அப்படின்னா ஏற்றலாம். அப்படி இல்லைங்க, எங்கள் ஊரில் அஷ்டலக்ஷ்மி கோவில் இருக்குது அப்படின்னா அங்கே ஏற்றலாம். பொதுவாக மகாலட்சுமி தாயார் கோவில் இருந்தால் பெருமாள் கண்டிப்பாக இருப்பார். ஏன் அப்படின்னு கேட்டால், பெருமாளினுடைய ஹிருதயத்தில் மகாலட்சுமி இருப்பதாகவும் மகாலட்சுமி தாயாரினுடைய ஹிருதயத்தில் விஷ்ணுமூர்த்தி இருப்பதாகவும் ஐதீகம். அதனால் சிலை பிரதிஷ்டாபனை செய்யும்போது கண்டிப்பாக தாயாரும் பெருமாளும் இருப்பாங்க. ஒருவேளை உங்கள் ஊர் கோவிலில் தாயார் மட்டும்தான் இருக்கிறாங்க அப்படின்னாலும் ஏற்றலாம், ஆண்டாள் தாயார் இருந்தாலும் ஏற்றலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமையில் காலையில் அல்லது வந்து மாலையில். இப்போ நீங்கள் காலையில் தான் ஏற்றுறீங்க அப்படின்னா தொடர்ந்து பதினாறு வாரமும் காலையிலேயே ஏற்றுவதற்கு பாருங்கள். ஏதோ ஒன்று இரண்டு வாரங்கள் காலையில் முடியலங்க, நாங்கள் தொடர்ந்து பதினாறு வாரம் ஏற்றுறோம், இந்த வாரம் ஊருக்கு போயிட்டு வந்தோம், வேலையில் வந்து டைம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் மாலையில் ஏற்றலாம். அல்லது நீங்கள் மாலையில் ஏற்றுபவர் அப்படின்னா கண்டினியூவாக மாலையில் மட்டுமே ஏற்றுங்க. ஏதோ சில வாரங்கள் மாலையில் ஊருக்கு போகணும், வேலை இருக்குது அப்படின்னா காலையில் ஏற்றுங்க. ஆனால் நீங்கள் காலையில் ஏற்றுறீங்க அப்படின்னா காலையிலேயே கண்டினியூ பண்ணுங்கள். மாலையில் ஏற்ற போகிறோம் அப்படின்னா மாலையிலேயே ஏற்றுங்க. சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் வரும்போது ஏதோ ஒன்று இரண்டு வாரங்கள் வந்து நீங்கள் அப்படி இப்படி ஏற்றலாம். வெல்லத்தின் மேலே நெய் தீபம், அதற்கு கீழே வெற்றிலை வைக்கணும். இப்போது நாங்கள் கோவிலில் ஏற்றுறோங்க, இந்த வெற்றிலையை வெறுமனே தரையில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால், இப்போ வெற்றிலைக்கு கீழே வேறு என்ன வைக்க முடியும் நம்ம? அதனால் அப்படியே வைக்கலாம். அதற்கு ஒரு சூக்ஷமம் என்ன அப்படின்னா, கீழே அந்த இடத்துல கொஞ்சமாக தண்ணீரை தெளித்து அதற்கு மேலே வந்து ஒரு கோலத்தை போடுங்க. அது வந்து அஷ்டதல பத்மமாக இருந்தால் சிறந்தது. அந்த கோலம் போட்டு அதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதற்கு மேலே வெற்றிலையை வையுங்க. இப்போ தோஷம் இருக்காது. வெறும் வெற்றிலையை வைக்கக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு மனசில் வந்து இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி செய்யுங்க. அந்த வெற்றிலையிலே காம்பு எடுக்கலாமா, நுனிப்பகுதி எடுக்கலாமா, வெற்றிலைக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணுமா, இப்படி எதுவுமே கிடையாது. கோலம் அஷ்டதல பத்மம் அப்படின்னா என்னது, எங்களுக்கு போட வ வராது அப்படின்னா ஏதோ ஒரு கோலம் போடுங்க, மஞ்சள் குங்குமம் அதில் வந்து வையுங்க. ஆனால் அந்த இடத்துல கொஞ்சமாக தண்ணீர் தெளித்து தொடச்சி விட்டுடுங்க. வீட்டில் இருந்து கொஞ்சம் தண்ணீர் சிரமம் பார்க்காம எடுத்துகிட்டு போங்க. நமக்காக தானே செய்கிறோம், ஸ்ரத்தையாக செய்தால் நமக்கு பலனும் அதே அளவில் கிடைக்கும். அதனால் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு மேலே வெற்றிலை வச்சு அதற்கு மேலே இந்த வெள்ளை அச்சுகள் வந்து இப்போ கடைகளில் எல்லா இடங்களிலேயும் கிடைக்குது. அதை வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த அதாவது நெய் தீபம் அப்படின்னே வந்து இந்த பூத்திரின்னு அப்படின்னு நம்ம சேனல்லையே நிறைய சொல்லியிருக்கிறோம். அந்த திரியை வந்து இதற்கு பயன்படுத்துங்க. இந்த பூத்திரியும் கிடைக்கல, சாதாரண திரி தான் இருக்குது, பரவாயில்ல எடுத்துக்கலாம். இந்த வெல்லம் அச்சுகள் எங்களுக்கு கிடைக்காதுங்க, வீட்டில் வெள்ளை கட்டி தான் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைங்க எங்கள் வீட்டில் வீட்டில் பொடி தான் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துக்காதீங்க. வெள்ளை கட்டி இருந்தால் பரவாயில்ல, அதை வந்து நீங்கள் தீபம் ஏற்றுவதற்கு ஏற்றாற் போல் நெய் ஊற்றுவதற்கு ஏற்றாற் போல் அதை குழி மாதிரி பண்ணிக்கோங்க அந்த வெள்ளைக்கட்டிகளை. ஆனால் பொடி வெள்ளத்தில் வந்து தீபம் ஏற்ற கூடாது. அதனால் நீங்கள் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று அச்சுகள் வாங்குங்க, அப்படி இல்லைன்னா வெள்ளை கட்டிகளில் தீபம் ஏற்றுங்க. அந்த வெள்ளத்திற்கு கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நெய் விட்டு தான் தீபம் ஏற்றணும். இந்த நெய்யோட தீபம் ஏற்றும் போது வெள்ளத்தோடு சேர்ந்து அது கரையும் போது நல்ல ஒரு வாசனை என்பது வரும். அது வந்து லக்ஷ்மிகரமானது. இந்த வெள்ளத்தின் மேலே நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டிங்க. ஒரு புஷ்பமோ ரெண்டு புஷ்பமோ வச்சு அலங்காரம் பண்ணுங்க. ஏதாவது நைவேத்தியத்தை அந்த தீபத்திற்கு வந்து வையுங்க. அதான் ரெண்டு கல்கண்டோ அல்லது வந்து ட்ரை கிரேப்ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று, அவல் கொஞ்சம் வெல்லம் அல்லது சர்க்கரை இந்த மாதிரி ஏதாவது அந்த தீபத்திற்கு நைவேத்தியமாக வச்சுட்டு அதற்கு பிறகு ரெண்டு ஊதுவத்தியை காட்டிட்டு கற்பூர நைவேத்தியம், அதாவது கற்பூர ஹாரத்தியை காட்டிட்டு அதற்கு பிறகு நைவேத்தியத்தை நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதை அப்படியே கூட விட்டுட்டு வரலாம். அங்கே இருப்பவர்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் நிறைய வச்சிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு தான் வச்சோம் அப்படின்னா நைவேத்தியம் காட்டி முடித்த பிறகு ரெண்டு வாயில போட்டுட்டு அம்பாள் கிட்ட பிரதட்சணம் பண்ணி அம்பாள் கிட்ட வந்து மனசார வேண்டிக்கோங்க. உங்களுடைய இந்த பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா கடன் பிரச்சனை தான் முக்கியமாக எல்லாருக்குமே இருக்கும். அல்லது பண வரவு வந்து ஃப்ரீக்குவெண்ட்டாக இருக்காது. இந்த ரெண்டு பிரச்சனை தான். அதனால் அதை வந்து சுவாமி கிட்ட, மகாலட்சுமி தாயார்கிட்ட மனமுருகி வேண்டிக்கோங்க.
உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்கள் ஏதாவது இருந்தால், அதாவது கனகதாரா ஸ்லோகம், மகாலட்சுமி தாயாரினுடைய அஷ்டகம், மகாலட்சுமி தாயாரினுடைய அஷ்டோத்திரம், இதெல்லாம் சின்ன சின்னது தான், அது சொல்லுங்கள். இதெல்லாம் தெரியாது அப்படின்னா மகாலட்சுமி தாயாரினுடைய காயத்ரி, ஓம் மகாலட்சுமி சவித்மஹே விஷ்ணு பத்னி சதீமஹே தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத் அப்படின்னு இருக்கும். அந்த காயத்ரியை ஒரு மூன்று முறை சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏதாவது மகாலட்சுமி தாயார் மந்திரம் சொல்லி மனசார வேண்டிட்டு தாயாருக்கு கொஞ்சம் புஷ்பம் வாங்கிட்டு போயிட்டு தாயாருக்கு சாத்திட்டு அங்கே கொடுக்கக்கூடிய மஞ்சளோ குங்குமமோ நீங்கள் வந்து நெற்றியில் வச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வச்சுட்டு தினம்தோறும் நீங்கள் வைத்து கொள்ளக்கூடிய அந்த குங்குமச்சிமிழ இந்த குங்குமத்தையும் நீங்கள் சேர்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பதினாறு வாரம் செய்யுங்க. பெண்களுக்கு இடையூறு வரும்போது அந்த ஒரு வாரத்தை வந்து விட்டுடுங்க. அடுத்த வாரத்திலிருந்து தொடர்ந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இதுதான் ரொம்ப எளிமையான மகாலட்சுமி தாயார் பூஜை இது. ஆனால் மகாலட்சுமி தாயாருக்கு சம்பந்தப்பட்ட கோவிலில் தான் இது வந்து பண்ணணும். சக்தி தெய்வத்தைகள், கிராம தேவதை, மாரியம்மன், செல்லியம்மன், இந்த மாதிரி அம்மன் கோவிலில் இந்த தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனால் இப்போ சொன்ன பூஜை தாயாருக்கு நீங்கள் ஏற்றுங்க. இந்த மாதிரி சக்தி தேவதைகளுக்கு நாம் ஏற்றுகின்ற பூஜையும் நான் வந்து விரைவில் சொல்கிறேன். இந்த மாதிரியான ஒரு தீபத்தை இந்த விதத்தில் நீங்கள் ஏற்றும் போது பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தாயார் நிச்சயமாக ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்தி உங்களுக்கு எப்பொழுதும் தாயாரின் அனுகிரகம் கிடைப்பதற்கு அந்த தாயாரே வந்து உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.